வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாட்காட்டி நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜூலை எட்டாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு நாளும் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூலை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்று முஸ்லிம்களின் ஹிஜ்ரி வருடப்பிறப்பு முஹரம் ஒன்றாம் தேதி இன்று கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை துவிதியையும் அதன் பின்பு திருதியையும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை பூசமும் அதன் பின்பு ஆயில்யமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடங்கள் வரை ஹர்ஷனமும் அதன் பின்பு வஜ்ரமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை கௌரவமும் அதன் பின்பு மாலை இருபத்தி ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை தைத்தலமும் பின்பு கரசையும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகமாக தொடர்கிறது. இன்றைய நேர காலங்கள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறே கால் மணி முதல் ஏழே கால் மணி வரையும், மாலை நான்கே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மதியம் இரண்டு முப்பது மணி வரையும், இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரனோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரனோரை காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதனோரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய மருத்துவ குறிப்பில் வெங்காய சாறை வியர்குரு மீது தடவி வியர்க்குரு மறையும் வரை உடலும் குளிர்ச்சி பெறும். இன்றைய பழமொழியில் கார்கால மழையில் காடெல்லாம் பூ பூக்கும் என்று உள்ளது.
இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி அனுகூலம், துலாம் நேர்மை, விருச்சகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, விருச்சகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சாந்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை மூலத்திற்கும் அதன் பின்பு பூராடத்திற்கும் தொடர்கிறது. இன்றைய நேர காலங்கள் பற்றி அறிந்தோம். அடுத்து இன்று கோயில் திருவிழாக்களில் ராமநாதபுரம் ஸ்ரீ கோதண்டராமசுவாமி ஹனுமார் வாகனத்தில் திருவீதி உலா மற்றும் சிதம்பரம் சிவபெருமான் புறப்பாடும் உள்ளது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது இன்று ஒரு கோயில் தகவலில் சிதம்பரத்தில் உள்ள ஸ்ரீ கோவிந்தராஜர் மற்றும் புண்டரீகவல்லி தாயார் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோயில் அமைந்துள்ள இடம் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் தில்லைவனம் எனும் இடத்தில் உள்ளது. இத்தலத்தின் இத்திருப்பெயர் திருச்சித்திரக்குடம். இங்கு மூலவர் கோவிந்தராஜர் மற்றும் அம்பாள் புண்டரீகவல்லி தாயார் உள்ளனர். இத்திருத்தலத்தின் பெயர் சிறப்பு பெயரானது பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது நாற்பத்தி ஓராவது திவ்ய தேசமாகும். மகாவிஷ்ணுவின் நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மா நான்கு முகங்களுடன் அமர்ந்த கோலத்தில் தான் இருப்பார். ஆனால் இங்கு வித்தியாசமாக நின்ற கோலத்தில் இருக்கிறார். பஞ்சபூத தலங்களில் இத்தலம் ஆகாய தலமான இங்கு மகாவிஷ்ணு ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது சிறப்பு ஒன்றும். இத்திருத்தலத்தில் பெருமாள் சன்னதிக்கு முன் மண்டபத்தில் நின்று பார்த்தால் நடராஜர், கோவிந்தராஜர் மற்றும் நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மா ஆகிய மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். இவ்வாறு தரிசிக்கும் பலனானது மிகவும் விசேஷமான ஒன்றாக கருதப்படுகிறது. பக்தர்கள் தாங்கள் வேண்டிக்கொண்ட பிரார்த்தனை நிறைவேறியதும் வேண்டிக்கொண்ட செயல்களில் வெற்றி பெற நீதி தவறாமல் இருக்க இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். அப்படி வேண்டிக் கொண்டு பலன் பெற்ற பக்தர்கள் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபடுகின்றனர். சிவனின் பஞ்சபூத தலங்களில் இத்தலம் ஆகாய தலமாக விளங்குகிறது. அதன் அடிப்படையில் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமான இங்கு மகாவிஷ்ணு ஆகாயத்தை பார்த்தபடி இருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.